புதுவண்ணாரப்பேட்டையில் ஸ்ரீராம் பைனான்ஸ் நிதி நிறுவனத்தின் புதிய சேவை மைய திறப்பு விழா மிக கோலாகலமாக நடைபெற்றது. சென்னை புதுவண்ணாரப்பேட்டை திருவொற்றியூர் நெடுஞ்சாலை டோல்கேட் பேருந்து நிலையம் அருகே ஸ்ரீராம் பைனான்ஸ் நிதி நிறுவனத்தின் புதிய சேவை மைய திறப்பு விழா நடைபெற்றது. இந்த புதிய கிளையை நிறுவனத்தின் துணைத் தலைவர் பி பி ரமேஷ் அவர்கள் ரிப்பன் வெட்டி துவங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை துவங்கி வைத்தனர். இதில் கலந்து கொண்ட வாடிக்கையாளர்களுக்கு நிறுவனத்தின் சார்பில் சால்வை அணிவித்து இனிப்பு வழங்கி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மண்டல பொறுப்பாளர்கள் பி மோகன், ஜெயவேல், கார்த்திக், அருண், நாகராஜ், லோகநாதன், தியாகராஜன், ஆண்டோ மற்றும் கிளை மேலாளர்கள் ராம்குமார், வினோத்குமார், ஜாஃபர் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள்.
ஸ்ரீராம் நிறுவனம் யாருக்கும் தெரியாது இல்லை. ஸ்ரீராம் நிறுவனம் வந்து எழுபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தொடங்கப்பட்ட ஸ்ரீராம் சிட்டு மூலமாக தொடங்கப்பட்ட நிறுவனம் அது. இன்றைக்கி ஐம்பதாவது வருஷத்தை நாங்கள் நெருங்கிட்டு இருக்கோம். ஐம்பது வருஷம் முடிய போகுது. இது கோல்டன் ஜூப்ளி செலிப்ரேஷன் நடந்துகிட்ருக்கு. இதனால் எங்களோட ஐடியா, நாங்கள் ஃபஸ்ட்டு சிட்டில் ஆரம்பித்து நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் டிரான்ஸ்போர்ட் ஃபைனான்ஸுக்கு மாறினோம், கமர்ஷியல் வெஹிக்கிள் ஃபைனான்ஸ் லெண்டிங்க்கு மாறினோம். அப்போ கூட எங்கள் சேர்மனோட ஐடியா வந்து எல்லாருமே யார் எந்த செக்மெண்ட்டை பண்ணக்கூடாது சொல்லுவாங்களோ, எங்கள் சேர்மன் வந்து ஆப்போசிட்டாக திங்க் பண்ணுவார். அந்த செக்மெண்ட்டை தான் நம்ம டேப் பண்ணணும்னு சொல்லி சொல்லுவார். அப்படி தான் டிரைவர் செக்மெண்ட்டை டேப் பண்ணாத போது நாம் டிரைவரை தேடி தேடி ஃபைனான்ஸ் பண்ணி இன்றைக்கி இந்தியாவில் இருக்க பல டிரைவர் ஓனர் ஆனவருக்கு ஸ்ரீராம் நிறுவனம் தான் ஒரு முக்கிய காரணம் என்று சொல்கிறதுல நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். ஸோ அதே மாதிரி இப்போ அடுத்து நாங்கள் வந்து ஒரு எஸ்டிபிஎல்னு சொல்ல சொல்லுவோம், small ticket size business loan சொல்லுவோம். பிஸ்னஸ் லோன் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு எம்எஸ்எம்இ லோன்ஸ்னு சொல்லலாம். அது தெளிவாக சொல்லணும், தமிழில் சொல்லணும்னா சிறு குறு நிறுவனங்கள் அதற்கு லோன் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது ஒரு கடந்த ஒரு நாலு வருஷமாக வெற்றிகரமாக பண்ணிகிட்ருக்கோம். அதான் சிறு குறு நிறுவனம்னாலே அதுதான், எல்லாமே அதுதான். தொழில் பண்ணுறவங்க, சின்ன கடைகள் வச்சுருக்கவங்க. இப்போது நம்ம வந்து இப்போ முதல்வரையாக கூட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இல்லம் தேடி கல்வின்ற மாதிரி. அதே மாதிரி எங்களோட கான்செப்ட் என்னன்னா, நாங்கள் அவங்க இருக்க இடம் தேடி வந்து ஆஃபீஸை சின்ன சின்ன ஆஃபீஸாக போட்டு அவங்க எங்களை ரீச் பண்ணுறதுக்கு, நாங்கள் அவங்கள ரீச் பண்ணுறதுக்கு, அவங்க இருக்க இடத்துல போயிட்டு நாங்கள் மார்க்கெட்டிங் பண்ணி ஒரு நம்ம இந்த மாதிரிலாம் தொழில் பண்ணி தொழிலுக்கு கடன் கொடுத்துட்ருக்கோம்னு சொல்கிறோம். சொல்லி சொல்லி இந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு நாங்கள் அவங்களுக்கு லோன் கொடுத்துட்ருக்கோம். இதுவுமே இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சின்ன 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 கடை வச்சுருக்கவங்களுக்கு, சின்ன தொழில் பண்ணுறவங்களுக்கு, ஸ்டார்ட் அப் வச்சுருக்கவங்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் பேங்க் ஸ்டேட்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது, பிஸ்னஸ் ரொம்ப ரொம்ப டேர்ன் ஓவர் இருக்காது. இவங்க எல்லாமே நாங்கள் இவங்களுக்கு எல்லாமே நாங்கள் லோன் கொடுத்து இவங்க எல்லாமே பெரிய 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 என்ன சொல்கிறது, ஒரு பெரிய லெவலில் எட்டுறதுக்கு நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஒரு கான்செப்டை புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இது ஒரு நாலு வருஷமாக, கடந்த நாலு வருஷமாக வெற்றிகரமாக பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் இதோட ஐடியா. இப்போ இது இந்த எயிட்டி ஒன் பின்கோடில், இப்போ சென்னை எயிட்டி ஒன் பின்கோடில் இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதை மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட எங்களோட ஓவரால் பிரான்ச் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூற்றம்பதை கடந்து போயிட்டுருக்கு. அது நாங்கள் சொல்ல முடியாது எவ்வளோ, ஏன்னா டெய்லி ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு பிரான்ச் ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. அதனால் எங்களோட எக்ஸாக்ட் கவுண்ட் எங்களால் சொல்ல முடியாது எவ்வளோ பிரான்ச் இருக்குது. இதுதான் இன்னைக்கு இன்னையோட இந்த இந்த இதோட இந்த பிரான்ச் ஓப்பன் பண்ணதோட காரணம் இதுதான். இதுதான் அண்டர்லையிங் தீம். இதுதான் நிறைய பண்ணியிருக்கோம். இப்போ கூட ஃப்ளட்டுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கோம். அந்தந்த அந்த அவங்க உதாரணத்துக்கு இப்போ கடலூரில் பண்ணியிருக்கோம். கடலூரில் அவங்க இருக்க இடத்துக்கே போயிட்டு ஃப்ளட்டு முன்னாடி ஃப்ளட் வந்தது இல்லை, அப்போது இப்போது நம்ம தூத்துக்குடி, நம்ம சென்னைக்கு நிறைய பண்ணியிருக்கோம். தூத்துக்குடி, திருநெல்வேலி, இங்கெல்லாமும் நிறைய அந்த மாதிரி இந்த ப்ரொவிஷன் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ, உடுக்க உடை, பெட்ஷீட்டு இதெல்லாம் தேவைப்பட்டது. மஸ்கிட்டோ காயில் வரையும் கொடுத்துருக்கோம். எல்லாமே கொடுத்துருக்கோம். ப்ரொவிஷன் கொடுத்து எல்லாமே ஹெல்ப் பண்ணியிருக்கோம். அது அது யார் மக்களுக்கு தேவைன்னா அந்த இடத்துல போய் நிற்கிறது ஸ்ரீராம் முதல் இடத்துல எப்போவுமே இருக்கும். அதை பற்றி யாருக்கும் எந்த சந்தேகமும் வேணாம்.